வணக்கம். 2026ஆம் வருடத்தில் வரக்கூடிய கிருத்திகை, அதாவது கார்த்திகை, கிருத்திகை நாளும் ஒன்று தான், கார்த்திகை நாளும் ஒன்று தான். இந்த கார்த்திகை விரதம் என்ன மாதத்தில் வருது, அதாவது ஜனவரி முதல் டிசம்பர் வரை ஒவ்வொரு மாதத்திலும் என்ன மாதத்தில் வருது, என்ன கிழமை வருகிறது என்பதை பற்றி தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது வித்தியாசம், தமிழ் மாதத்தில் என்ன டேட்டு, ஆங்கிலத்தில் என்ன டேட்டு, என்ன கிழமை, எந்த நேரம், எந்த நேரத்திலிருந்து எந்த நேரம் வரை வருகிறது என்பதை பற்றி தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. வாங்க நண்பர்களே, நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, ஜனவரி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை விரதம், கார்த்திகை விரதம் ஜனவரி 27 செவ்வாய்க்கிழமை காலை 10:24 இருந்து ஜனவரி 28 புதன்கிழமை காலை 8:24 வரை வருகின்றது. இது தை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை. அடுத்து பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 4 மணி முதல் பிப்ரவரி 24 செவ்வாய்க்கிழமை மதியம் 2:24 வரை வருகின்றது. இது மாசி மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை விரதம். மார்ச் 22 ஞாயிற்றுக்கிழமை இரவு 10:24 இருந்து மார்ச் 23 திங்கட்கிழமை இரவு 8:24 வரை வருகின்றது. இது பங்குனி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை விரதம். அடுத்து ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை ஏப்ரல் 19 ஞாயிற்றுக்கிழமை காலை 7:12 இருந்து ஏப்ரல் 20 திங்கட்கிழமை காலை 4:24 வரை வருகின்றது. இது சித்திரை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை விரதம். அடுத்து மே மாதம் 16ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 5:26 இருந்து மே 17 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2:24 வரை வருகின்றது. இது வைகாசி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை தினம். அடுத்து ஜூன் 13 சனிக்கிழமை காலை அதிகாலை 4 மணி முதல் ஜூன் 14 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நடு இரவு காலை 1:12 வரை வருகின்றது. இது வைகாசி மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை விரதம். அடுத்து ஜூலை மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் 1:12 ஜூலை 11 சனிக்கிழமை காலை 11:12 வரை வருகின்றது. இது ஆனி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை விரதம். அடுத்து ஆகஸ்ட் 6 வியாழக்கிழமை இரவு 8 மணி முதல் ஆகஸ்ட் 7 வெள்ளிக்கிழமை மாலை 6:24 வரை வருகின்றது. இது ஆடி கிருத்திகை, அதாவது வரக்கூடிய கிருத்திகை விரதங்கள்லேயே வச்சு இந்த ஆடி கிருத்திகை அப்படிங்கிறது மிகவும் புகழ்பெற்ற விரதமாகும். அடுத்து செப்டம்பர் 3ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை 1:36 இருந்து செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 12:24 வரை வருகின்றது. இது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை விரதம். அடுத்து செப்டம்பர் 30 புதன்கிழமை காலை 7:36 இருந்து அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6:24 வரை வருகின்றது. இது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை விரதம். அடுத்து அக்டோபர் 27 செவ்வாய்க்கிழமை மதியம் 3:36 இருந்து அக்டோபர் 28 புதன்கிழமை மதியம் 1:12 வரை வருகின்றது. இது ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை விரதம். அடுத்து நவம்பர் 24 செவ்வாய்க்கிழமை அதிகாலை 1:36 இருந்து நவம்பர் 24 செவ்வாய்க்கிழமை இரவு 10:48 வரை வருகின்றது. இது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை விரதம். அடுத்து டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12:24 இருந்து டிசம்பர் 22 செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி முதல் வருகின்றது கிருத்திகை விரதம். இது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை விரதம்.
நண்பர்களே, உங்கள் ஜாதகத்தை ஆன்லைன் மூலிமா பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த முறையில் ஜாதகம் பார்த்து பலன் சொல்லப்படும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.